Bhakthi info நேர்கள் அனைவருக்கும் எங்களது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த 2026 பிப்ரவரி மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். 12 ராசிக்கும் கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, அதே போல் இந்த பிப்ரவரி மாதத்தில் யாரெல்லாம் மிகப்பெரிய வெற்றியாளராக மாற போகிறீங்க, யாரெல்லாம் பிரச்சனையை விட்டு தள்ளி நிற்க போகிறீங்க, இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு மனிதனுடைய அன்றாட மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்னென்னா, இன்றைக்கி நிம்மதியாக இருக்கணும்ப்பா. உங்களுடைய ராசியின் அடிப்படையில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற மிகப்பெரிய அற்புதமான விஷயங்கள் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கேன். தயவு செய்து வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க என்பதை அன்புடன் கேட்டுக்கொண்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கல், பிரச்சனை, போராட்டம், கவலை ஏன் எனக்கு மட்டும் வருது? ஒரு 3 வருஷமாக என்னுடைய ரியாலிட்டியை நான் உணர முடியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா, சிம்மாசனத்தில் எப்பொழுதும் அமர வேண்டும், சிம்மாசனத்தில் அமர்ந்த மாதிரியே தன்னுடைய வாழ்க்கையை பயணிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திறமையான அற்புதமான ஆற்றல் கொண்ட சிம்மராசிகளாகிய நீங்கள் தான். இந்த 3 வருட காலமாக நீங்களாக சிக்கலை ஏற்படுத்துனீங்களா, இல்லை சிக்கல் ஏற்படுத்துகிற இடத்துல உங்களை கொண்டு வந்து வாண்டடாக உட்கார வைக்காங்களா அப்படிங்கிற சிந்தனைக்கு என்ன விட தெரியல. ஏன்னா சனி பகவான் ஏற்கனவே கும்பத்தில் அமர்ந்து உங்களை கும்மாங்குத்து குத்திட்டார். கேது 2ஆம் இடத்துல அமர்ந்து உங்களை பேசவே விடாமல், அதாவது பேச்சாற்றலை பிடுங்கிட்டாங்க, பணம் ஆற்றலை பிடுங்கிட்டாங்க, எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க. இப்போ கேது வேறு ராசிக்குள்ளே உட்காந்துருக்காரு. சந்நியாச வாழ்க்கை, சன்னியாசி வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலை சிம்மராசி அன்பர்களுக்கு பல பேருக்கு வந்துருச்சு. சில சிம்மராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. ஆனால் ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒன்று ரூம் தனித்தனியாக இருக்கும். அவங்க அந்த ரூம்லேயும் இவங்க இந்த ரூம்லேயும் ஒரு புரிதல் ஏற்படுத்த முடியல. காலைல எழுந்திரிச்சு ஒரு கணவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாம்னு நினைக்கிற சிம்மராசி பெண்களுக்கு கணவன் எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போகிறாருன்னே தெரிய மாட்டேங்குது. அதே போல் மனைவிட்ட ஒரு சில விஷயங்களை பரிமாறலாம், பேசலாம் அப்படின்னு நினைக்கிற சிம்மராசி ஆண்களுக்குமே என்ன வார்த்தை பேசலாம், நீ வார்த்தை பேசாத, தயவுசெய்து நீ பேசாத, நீ பேச எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்போசிட் பார்ட்டியான உங்களுடைய மனைவிகளும் உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க. அப்போ சிம்மராசி பெண்களுக்கும் பிரச்சனை, சிம்மராசி ஆண்களுக்கும் பேச்சுரிமை பறிக்கப்பட்டது. அப்போ அதனால் கிட்டத்தட்ட இந்த ஒரு 2 வருட காலமாக சில அல்லது பல சிம்மராசி அன்பர்களுக்கு இல்லற வாழ்க்கை என்பது ஒரு இனிமையான வாழ்க்கையாக இல்லாமல் ஒரு இருட்டான வாழ்க்கையாக வாழ்ந்திருக்க கூடும் என்பது என்னுடைய பொது கருத்து.
ஓகேவா? ஸோ இது வந்து கோச்சார கிரகங்கள் ரீதியாக எடுத்த பொது கருத்து. உங்கள் சுய ஜாதகம் வேறு. ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மன அழுத்தம், இந்த போராட்டத்துக்கு ஒரு விடிவு கிடைக்குமா, ஒரு மாற்றம் கிடைக்குமானா கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் துவக்கத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15ஆம் தேதிக்கு மேலே அற்புதங்கள் அள்ளி வழங்கக்கூடிய காரியங்கள் நிறைவேறும். 15ஆம் தேதி வரையும் பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. எவ்வளவோ கடந்து வந்துட்டீங்க, இந்த 15ஆம் தேதியை கடந்து போக மாட்டீங்களா? ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி இப்போ தான் என்ன பண்ணுறாரு, உச்ச நிலையை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கார். ஸோ அப்போ இப்போ 8ஆம், அதாவது என்ன சொல்லணும், உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்போ நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி பிறந்ததுலேருந்தே என்ன சொன்னாலும் அதுக்கு முரண்பாடான கருத்துக்கள் தான் வந்துக்கிட்டு இருக்கும். நிறைய டாமினேஷன் வந்துக்கிட்டு இருக்கும். அதுவும் நம்மளுடைய சிம்ம ராசியில் பூர நட்சத்திரக்காரர்கள் ஒரு வாழ்க்கையில் தங்கத்தை தொலைச்சிருப்பீங்க, அல்லது தங்கமான அன்பான இதயங்களை தொலைச்சிருப்பீங்க, மனசுக்குள்ளே கவலையோடு சுமந்துருப்பீங்க, கவலைகளை மட்டுமே சுமந்துருப்பீங்க. ஸோ இந்த போராட்டம், இந்த பிரச்சனை ஒரு முடிவடையக்கூடிய, ஒரு நல்ல மாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுடைய பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி மேலே உங்களுடைய பழைய கம்பீரம் தொடங்கும் என்பது உண்மை. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு அம்மாவழி உறவுகள் மூலமாக நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது, நிறைய போராட்டம் ஏற்பட்டது. இப்போ சிம்மராசி என்பவர்கள் அந்த போராட்டத்திலிருந்து வெளியே வரப்போகிறீங்க, நிறைய பிரச்சனை வெளியே வர போகிறீங்க. பண புழக்க வழக்கம் ரொம்ப நல்லா இருக்க போது, நண்பர்களால் ஏற்பட்ட துன்பமும் துயரமும் விலகி உண்மையான நண்பர்கள் உதவி புரியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதாவது சிம்மராசி யார்ட்டையும் உதவி கேட்டு நிற்கவே மாட்டீங்க. ஆனால் யாருக்காக உதவினா ஓடி ஓடி போய் செய்வீங்க. இதுதான் உங்களுடைய பெரிய மைனஸ். உங்கள் வீட்டிலே உங்களுடைய பேரண்ட்ஸ் அல்லது உங்களுடைய வீட்டுக்காரம்மா அல்லது உங்கள் ஒய்ஃப் கூட சொல்லுவாங்க, ஏன்பா எவ்வளோ உதவி செஞ்சுருப்பீங்க, அந்த அண்ணனுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருப்பீங்க, அந்த அக்காவுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருப்பீங்க, இப்போ நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறீங்களா, கொஞ்சம் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, இல்லைம்மா நம்ம செஞ்ச உதவியை எப்போதுமே சொல்லி காமிச்சு ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்கக்கூடாது, அதனால் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் தான் நீங்கள் வாழ்வீங்க. ஸோ ஆனால் இந்த மாதம் நீங்கள் கேட்கவே வேண்டாங்க. நீங்கள் செஞ்ச நல்ல விஷயங்களுக்கான செயல்பாடுக்கு ஏற்றவாறு உங்களுடைய கோச்சார கிரகங்கள் உங்களுடைய உண்மையான நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவி புரியக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நண்பர்கள் மூலமாக மாற்றமும் முன்னேற்றமும் உண்டு. பிப்ரவரி மாதம் வரையும், பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி முன்னாடி புதுசாக கடன் வாங்காதீங்க, யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க.
ஓகேவா? கடனுக்காக சண்டை போடாதீங்க. உங்கள்கிட்ட வந்து கடன்காரன் வந்து ஒரு காசை கொடுத்தவன் வந்து உங்கள்கிட்ட வந்து கோபமாக பேசிட்டான்னா உங்களுடைய கண்ட்ரோல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடையவே கிடையாது. டென்ஷன் ஆகி எமோஷன் ஆகிடுவீங்க. ஸோ அந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 15க்கு மேலே உங்கள் கடன் கொஞ்சம் படிப்படியாக படிப்படியாக அடைஞ்சு கடனை அடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிரக நிலைகளை சூப்பராக இருக்குது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள், மாற்றங்கள், முன்னேற்றங்கள்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? நம்முடைய சிம்மராசி என்பர்கள் பிப்ரவரி மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக செல்லுங்கள். அதாவது நீங்கள் பர்ஃபெக்டாக வண்டி ஓட்டிட்டு தான் போவீங்க. இந்த பின்னாடி கூடி ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? இது சிம்மராசிக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன பின்னாடி ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வரையான், வண்டி நிப்பாட்டியே எதுக்குடா வண்டி ஹார்ன் அடிச்சுட்டே வர, இவ்வளோ இடத்துல போயா அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக நின்று பேசிடுவீங்க. ஸோ அந்த விஷயத்தை இந்த மாதம் செய்ய வேண்டாம். ஓகேவா? கொஞ்சம் அப்படியே கடந்து போயிருங்க, போனால் போங்கடா அப்படின்னு விட்டுருங்க. ஏன்னா இப்போ வந்து வீண் வம்பு வீண் விளக்குகளை செய்யக்கூடிய விஷயமே இந்த வண்டி ஹாரன் வச்சு தான் இருக்குது. ஸோ அதில் பாதிப்படையக்கூடாதுன்னு அதில் கவனமாக இருங்க. உங்களுக்கு முன்னாடி ஒரு வண்டி போய் என்ன பண்ணிக்கிட்டே இருப்பார், போய்கிட்டே இருப்பார், பட்டுன்னு பிரேக் அடிச்சிடுவார். அப்போ கொஞ்சம் டிஸ்டன்ஸை விட்டு வண்டி ஓட்டுங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குங்க, பழைய வண்டி வாகனங்கள் வாங்காதீங்க சிம்மராசிக்காரங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சா இந்த மாதம் உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றங்களை உணரக்கூடிய சிறப்பான மாதம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்கனவே கேது பகவான் ராசியிலே இருக்கிறனால விநாயகர் வழிபாடு செய்து தினமும் விநாயகரை பார்த்த பிறகு உங்களுடைய வேலைகளை தொடங்கும்போது வினைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கும் நம்மளுடைய விநாயகர் பெருமாள் எப்பொழுதும் உங்களுடன் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உறுதியாக கொடுப்பார். நேர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. அதாவது இந்த 2026 பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறத நம்ம பொது பலன் அடிப்படையில் சொல்லியிருக்கோம். ஸோ இது எதை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஸ்டார்டிங்கில் சூரியன் எங்கே உள்ளே வரான்னா நம்மளுடைய மகர ராசிக்குள்ளே வரார். மகர ராசிக்குள்ளே 15ஆம் தேதி வரையும் இருக்கிற சூரிய பகவான் 15ஆம் தேதிக்கு மேலே கும்பராசியில் ட்ராவல் பண்ணுவார். அப்போ சூரியனை அடிப்படையாக வச்சு தான் நம்ம எப்போவுமே மாத பலன்கள் எடுப்போம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஏனைய கிரகங்கள் செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்களுடைய கிரக அமைப்புகள் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார்டிங்கில் எல்லா கிரகங்கள், அதாவது கிட்டத்தட்ட சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் எல்லாமே என்ன ஸ்டார்ட் ஆகிறாங்கன்னா மகரத்தில் ஸ்டார்ட் ஆனாங்க. ஸோ அதுக்கடுத்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயை தவிர்த்து இந்த முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் சுக்கிரனும் கிட்டத்தட்ட அதிகமாக கும்பராசியில் தான் இருக்காங்க. ஸோ இதை மையமாக வைத்து மற்றும் வருட கிரகங்களான அதாவது சனி பகவான், அதே போல் நம்ம ராகுகேது பகவான், குரு பகவான் இவர்களை மையப்பகுதியாக வைத்து தான் இந்த பலன்கள் நான் வந்து உங்களுக்கு கணிச்சு சொல்லியிருக்கேன். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் வேறு. இது வந்து ஒரு 20 to 30% கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய எனர்ஜி ஆஃப் பவர். இதை தாண்டி உங்கள் சுய ஜாதக ரீதியாக உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய டேர்னிங், நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், நடப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்கா, அல்லது அதை நடத்துவதற்கு ஏதாவது வழிபாடு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து எல்லா நாடுகள்லேருந்து கால்ஸ் வருது. மலேசியா, சிங்கப்பூர், அப்புறம் ரஷ்யா, அப்புறம் ஆஸ்திரேலியா, அப்புறம் இன்னும் ஏகப்பட்ட நாடுகள்லேருந்து வருது. சொல்லிட்டே இருக்கலாம் வீடியோ ஃபுல்லாக. ஸோ எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கலாம். ஸோ நம்ம இந்தியாவிலேருந்து பேசுகிறீங்கன்னா நீங்கள் எந்த மாநிலம், எந்த ஊருங்கிறத எனக்கு ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த் எனக்கு கட்டாயமாக அவசியம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகமே இல்லைங்க, டேட் ஆஃப் பர்த்தே இல்லைங்க, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தெரிஞ்சுக்கிற முடியாதா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக இந்த பூமியில் பிறந்த அனைவருடைய வாழ்க்கையும் ஜோதிட அடிப்படையில், ஜாதக அடிப்படையிலும் தெரிஞ்சுக்கலாம், பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய கருவியின் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை எங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புறது. அதே போல் வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் உங்களுடைய மேலான அன்பான கருத்துக்களை பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.